தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
உன் வீடு வந்து உன் வீட்டுக்குள்ள கொலை நடந்து சொல்லுவான். என்ன நெட்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து என்ன குரூப்ல ஓடுறது யாரு?
அத ஏன் ADMK குரூப்ல போட்டான்? செல்வம், உன் வீட்டில் ஒருத்தன் இருக்கான், கஞ்சிக்கு செத்த பையன், இவ்வளவு திமிரா? இன்னைக்கு சோலி முடிஞ்சிடும். அதிமுக எம்எல்ஏவின் அதிர வைக்கும் ஆடியோ.
நான் பேசுனது ஆடியோ வந்து போய் இந்த யூடியூப்ல இருந்த ஆடியோ போய் எடுத்து எல்லாம் நெட்ல போட்டிருக்காங்க. அவனை இன்னைக்கு சோழியை முடிக்கல, உன் வீட்டுக்குள்ள கொலை நடக்கும்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் அதிமுகவைச் சேர்ந்த மான்ராஜ் என்பவர் எம்எல்ஏவாக உள்ளார். இதே தொகுதிக்குட்பட்ட லட்சுமியாபுரத்தைச் சேர்ந்தவர் நாற்பத்தைந்து வயதான கணேசன். இவர் விருதுநகர் மாவட்ட ஊராட்சி குழு மூன்றாவது வார்டு கவுன்சிலராக உள்ளார். எம்எல்ஏ மான்ராஜின் மனைவி வசந்தி மாவட்டத்தின் மாவட்ட சேர்மனாக இருந்து வருகிறார். இவர் கடந்த இரண்டு வருடமாக தனது மாவட்டத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் நிதி ஒதுக்க கோரி மாவட்ட கவுன்சிலர்கள் கூட்டத்தில் கவுன்சிலர் கணேசன் கேட்டுள்ளார். இதனால் மாவட்ட சேர்மன் வசந்தியும் அவர் கணவரான எம்எல்ஏ மான்ராஜுக்கும் இவர் மீது ஏக கடுப்பில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் கணேசன் வன்னியம்பட்டி காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில், நான் விருதுநகர் மாவட்ட ஊராட்சி குழு மூன்றாவது வார்டு உறுப்பினராக உள்ளேன். எனது வார்டுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. இது குறித்து மாவட்ட ஊராட்சி குழு கூட்டத்தில் தெரிவித்தேன். இதனால் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் வசந்தி மற்றும் அவரது கணவரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி எம்எல்ஏவுமான மான்ராஜ் ஆகியோர் எனக்கு மிரட்டல் விடுத்து வந்தனர். கடந்த திங்கட்கிழமை என்னை செல்போனில் தொடர்பு கொண்ட எம்எல்ஏ மான்ராஜ் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள மாவட்ட ஊராட்சி குழு கூட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்று பேசினால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டல் விடுத்தார். எனவே எனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். எம்எல்ஏ மான்ராஜ் அவரது மனைவி வசந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். கணேசன் கொடுத்த புகாரை பெற்ற வன்னியம்பட்டி போலீசார் எம்எல்ஏ மான்ராஜ் மற்றும் அவரது மனைவி மீது கொலை மிரட்டல், ஆபாசமாக பேசுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கவுன்சிலர் கணேசனின் சகோதரர் செல்வத்திடம் மான்ராஜ் பேசியதாக ஆடியோ ஒன்று வெளியாகி அது ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியை பரபரக்கச் செய்துள்ளது. அந்த ஆடியோவில், செல்வம், உன் வீட்டில் ஒருத்தன் வந்திருக்கான் பாத்தியா? உன் வீடு புகுந்து உன் வீட்டுக்குள்ளேயே கொலை நடந்துடும். நெட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து குரூப்பில் போடுவதற்கு இவன் யாரு? நான் பேசின ஆடியோவை எடுத்து எல்லா ADMK குரூப்லேயும் போட்டிருக்கான். நான் ஆள் அனுப்புகிறேன். உன் வீட்டில் கொலை நடக்கலைன்னா அவனை இன்னைக்கு சோழியை முடிக்கலை, இன்னைக்கு உன் வீட்டில் கொலை நடக்கும் என கொலை மிரட்டலும் மிகவும் ஆபாசமாகவும் பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது.
ஹலோ செல்வம்,
சொல்லுங்கண்ணே.
இந்த உங்க வீட்டுல ஒருத்தன் உனக்கு உனக்கு பங்குக்கு வந்து படுத்து கிடக்கான் பத்தியா?
என்னண்ணே?
உன் வீடு வந்து உன் வீட்டுக்குள்ள கொலை நடந்து செல்வம்.
இல்ல என்ன சொல்லுங்கண்ணே. இப்ப வீட்டுல இல்லண்ணே. வெள்
என்ன நெட்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து என்ன குரூப்ல ஓடுறது? இந்த
எப்பண்ணே? நீ வீட்டுல ஆள் இல்லண்ணே.
இப்ப எல்லா ADMK குரூப்ல எல்லா குரூப்லயும் போட்டிருக்காங்க. ஏங்க நான் பேசின ஆடியோ வந்து போய் இந்த யூடியூப்ல இருந்த ஆடியோ போய் எடுத்து எல்லாம் நெட்ல போட்டிருக்காங்க.
ஆ இப்ப நேத்தே வெளில போயிட்டேன்.
இன்னைக்கு உன் வீட்டுல கொலை நடக்கலையாங்க, நான் ஆள் அனுப்புறேன். அவனை இன்னைக்கு சோழி முடிக்கலையாங்க, உன் வீட்டுக்குள்ள கொலை நடக்கும்.
ஏன்னா இருங்க, பேச பேசணும் பேசணும்.
இவனை சாக படை கிடந்தேன், நான் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து விட்டேன். அதுக்கப்புறம் இவன்ட்ட என்ன மாதிரி பேசியிருப்பனா?
ஆ
நான் என் தாய் தாப்பனு கூட மூணு மணி நேரம் நான் ஆஸ்பத்திரியில உட்காரல.
நான் பேசுறேண்ணே, நான் பேசுறேன், பேசிட்டு உங்க லைனுக்கு வரேன்.
செல்வம், உன் வீட்டுல கொலை நடந்து செல்வோம்.
அதுதானே நான் பே- நான் பேசுறேண்ணே. என்ன செய்ய சொல்லுங்கண்ணே, என்ன செய்யணுண்ணே சொல்லுங்கண்ணே.
அவனுக்கு அவனுக்கு சொந்த வந்தா ஒரு அண்ணா ஒரு அண்ணக்காவி கிடையாது. நீ கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்க.
சரி நான் பேசுறேன்.
தெரியுமா?
நான் நான் என்ன செய்யணுண்ணே சொல்லுங்கண்ணே, நான் பேசுறேன்.
உன் வீட்டுல கொலை நடக்கும், அதை மட்டும் நான் சொல்றேன்.
இல்லண்ணே இப்ப நீ என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேண்ணே. பேசுறேன் போய்.
இந்த ஆடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இது எம்எல்ஏ மான்ராஜ் கணேசனை மிரட்டிய ஆடியோ என சொல்லப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் மீது அதிமுகவைச் சேர்ந்த மாவட்ட கவுன்சிலர் கணேசன் என்பவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் அப்பகுதியை பரபரப்பாக்கியுள்ளது. மேலும் சொந்த கட்சியின் மாவட்ட கவுன்சிலரையே கொலை செய்து விடுவதாக சட்டமன்ற உறுப்பினர் மிரட்டியிருப்பது அதிமுகவினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.